அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பழக்கத்தின் அடிப்படையில் செயல்படுவதால் செயல் மற்றும் நடத்தையில் ஏற்படும் உளவியல் பாதிப்புகள். தன்னுடைய பழக்கத்தின் அடிப்படையில் செயலின் அடிப்படையிலும் பேசிக்கொண்டே வார்த்தைகளின் அடிப்படையிலும் செயல்களும் நடத்தைகளும் அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கின்றது, முடக்குகின்றது. இது மன முடக்கம் என்று சொல்கின்றோம். இவர்களினால் இந்த காலத்திற்கு இந்த சூழலுக்கு தகுந்தாற்போல தக அமைத்து கொள்ள தெரியாது, முடியாது. ஒன்று, கடந்த காலத்தில் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை பற்றியே பேசிக்கொள்வார்கள், பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதன் அடிப்படையில் நிகழ்காலத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். அல்லது எதிர்காலத்தில் இப்படியெல்லாம் இருக்கப் போகின்றேன், என்னுடன் இருப்பவர்களுக்கெல்லாம் உதவி செய்ய போகின்றேன் என்ற கற்பனையில் வாழ்வார்கள். நிகழ்காலத்தில் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். எந்தவித பொறுப்பையும் நிகழ்காலத்தில் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், தவிர்ப்பார்கள், முடக்கிக் கொள்வார்கள், முடங்கிக் கொள்வார்கள். இவர்களுடைய பேச்சு, நடை, உடை அனைத்துமே பழையதை பற்றியே இருக்கும். நோய் சார்ந்த வார்த்தைகளையும் அனுதாபம் பெறக்கூடிய வார்த்தைகளையும், இல்லை, முடியவில்லை, எனக்கு யாரும் இல்லை, எனக்கு இதெல்லாம் ஒத்து வராது, இந்த வேலை பிடிக்கவில்லை, நான் சொந்தமாக செய்ய வேண்டும் என்றெல்லாம் இது போன்ற வார்த்தைகளிலும் செயல்களிலும் அதிகமாக பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். தன்னுடைய இயலாமையை தன் எதிர் முனையில் இருப்பவர்களிடம் சொல்லிக்கொண்டேவும் புலம்பிக் கொண்டேவும் இருப்பார்கள்.
சொல்கிறோம் பெத்தோஜெனிக் வேர்ட்ஸ் அப்படின்னா. இந்த வார்த்தைகள் பார்த்திங்கன்னா அவங்க எப்போவுமே சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து என்னால் முடியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நான் இதை விற்று செய்யணும், அதை விற்று செய்யணும், நானே இங்கே கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு நேரம் சாப்பாடும் கூட இல்லை, நான் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன், வண்டிக்கு பெட்ரோல் இல்லை, எனக்கு வேலை செய்கிற பக்கம் கஷ்டம் இப்படின்னு சொல்லி அனுதாப வார்த்தைகளையும் தனக்கு யாராவது ஆறுதலாக இருக்க மாட்டாங்களாங்கிறக்காக நோய் சார்ந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இது வந்து உடலுக்கு தான் நோயின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். இது வந்து மனதுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நடத்தை சார்ந்த பாதிப்பு. இதை வந்து நோயின்னு சொல்ல மாட்டாங்க, மன முடக்கம்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி ஒரு உடம்புல வந்து ஒரு கை கால் வரலைன்னா ஒரு முடக்கம்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இது மனதில் வந்து ஒரு தடை, இது ஒரு முடக்கம்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த நடத்தையில் வரக்கூடிய அந்த செயல்பாடுகள் மனதுக்குள்ளிருந்து அவங்களுக்கு வருது. அப்போ அந்த மனதில் வர்ற வார்த்தைகளை இவங்களை வடிவமைக்கிறதுக்கு தொடர்ந்து இவங்க கூட ட்ராவல் பண்ணி அதை மாற்றுறப்ப அந்த பெத்தோஜெனிக் வேர்ட்ஸ்லேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வர்றப்போ அவங்க ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுவாங்க, ஒரு வளர்ச்சியை நோக்கி திங்க் பண்ணுவாங்க, கடந்த காலத்தை பற்றி அதிகமாக பேச மாட்டாங்க. இந்த மாதிரி நிகழ்வுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி.
இப்படியே தான் இருப்பாங்களா, காலம் ஃபுல்லாக இப்படி தான் இருப்பாங்களா, இவங்க கூட ட்ராவல் பண்ணுறவங்க மட்டும் நம்மளை மாற்றிக்கிட்டே வரணுமா அப்படின்னு அடுத்தது ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா, இப்போது ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு தாயோ தந்தையோ வழி நடத்திட்டே வரோம். அதே மாதிரி இவங்களுக்கு தெரியல, இவங்களுக்கு அந்த ஒரு மாதிரி ஆக்டிவிட்டி இருக்குதுங்கிறப்போ தொடர்ந்து இவங்க கூட ட்ராவல் பண்ணுறப்போ இவங்களும் வெளியில் வந்துடுவாங்க. அப்போ இவங்கனால சமூகத்தோடு இணைந்து செயல்பட முடியாது. ஒன்று அந்த 4 பேர்த்துக்குள்ளே மட்டும்தான் ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த 4 பேர்த்தையுமே குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இவங்களுக்கு சாதகமாக பேசினாலும் குறை சொல்லுவாங்க, இவங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசினாலும் குறை சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இவங்க குறை சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களோட ஆரம்ப காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழலில் அவங்க சூழல் வாழ்ந்து வந்ததோட விளைவு தான் இன்றைக்கி அந்த பாதிப்பு அவங்களுக்கு. அப்போ வந்து இவங்க செய்கிறது தப்பா சரியா அப்படிங்கிறத விட இவங்க கேரக்டர் அது, இவங்களோட நடத்தை அது. அப்போ அவங்க கூட நம்ம போட்டி போடாமல் what next அப்படின்னு சொல்லி ஒரு வளர்ச்சிக்கானது அவங்க கூட இருக்கிற லைஃப் பார்ட்னர் வந்து அடுத்தடுத்து போகிறப்ப இவங்க தன்னை போல் பின்னாடி வந்துடுவாங்க. அது ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிறைய ஆப்போசிட் பண்ணுவாங்க, நிறைய எதிர்ப்புகள் பேசுவாங்க. அப்போ தொடர்ந்து அவங்க கூட இருக்கிறவங்க வந்து இதை டிஸ்கஸ் பண்ணி பண்ணி நான் இதை சொன்னால் இப்படி சொல்கிறாங்க, இந்த வார்த்தைகள் சொல்கிறப்ப இந்த மாதிரி வார்த்தைகள் ஆப்போசிட்லேருந்து வருதுன்னா தொடர்ந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அந்த பாதிப்புலேருந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவிக்கிறப்ப நீங்கள் அதை பிரித்து பார்க்க ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாளில் வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த தெரப்பி எடுக்கிறப்ப நீங்கள் இதுக்குள்ளே இந்த மைண்ட் செட்டுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறப்ப அந்த பிரித்து பார்க்கும் தன்மை திறனும் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் நீங்களே அதுக்குள்ளே செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்குள்ளே நீங்கள் வாழ்ந்த சூழலுக்கும் ஆப்போசிட்டில் வாழ்ந்த சூழலுக்கும்
வளர்ச்சிக்கு தடையாக இருப்பதை, பழைய பழக்கத்தின்அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருப்பதை கண்டறிந்து மறு சீரமைக்கும் பொழுது நீங்களும் இயல்பான வாழ்க்கையை வாழ முடியும். அதற்கு தான் எங்கள் நிறுவனத்தில் MSK mindset knowledge தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.